இந்த பாட்டு அதிகமான வருது. இந்த பாட்டு அதிகமான வருது.
ஹலோ ஹலோ அடேங்க அப்பா, பெண்கள் கூட்டம் அப்படி கடல் மாதிரி இருக்கேப்பா.
ஆமா,
எப்படி இருக்காங்க பாரு, எல்லாம் அப்படியே மகாலட்சுமி மாதிரி உட்கார்ந்துருக்காங்களே.
மகாலட்சுமியா
மகாலட்சுமிங்கிறது எந்திரிச்சு நின்று பாத்திருக்கியா? உட்கார்ந்துட்டுதான் இருக்கு. என்னவா
எந்திரிச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? சரஸ்வதியா?
பக்கமேல அனைவருக்கும் வணக்கம்.
ஆமா, வணக்கம் வணக்கம்.
மைக் செட் ஓனருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம். கொஞ்சம் ஏத்துங்களே, கொஞ்சம் ஏத்துங்களே. ஏ என்ன என்ன சொல்லி? Hello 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 one two three six six.
Vijay நல்லா செக் பண்ணு. Sex இல்ல,
நீ தானே செக் பண்ண சொன்ன.
நாங்களே முடியாம நாங்களே முடியாம கிடக்குறேன்.
ஹலோ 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 ஹலோ,
அடா
கொஞ்சம் இன்னர் வைங்களேன், கொஞ்சம் எனக்கு மட்டும் ஏத்துங்க, அந்த நாலு பேருக்கு ஏத்த தேவையில்லை.
உனக்கு மட்டும் ஏற்றுவாங்க, உனக்கு தானே ஏற்றுவாங்க.
இன்னும் கொஞ்சம் லைட்டா அப்படிதாண்டி சொல்ல, புது பொண்டாட்டிய நோண்டுற மாதிரி நோண்டிட்டே இருக்கணும். கேட்டு பருகென்ன பத்தி சொல்,
டிக்கெட்டு பருகென்ன பத்தி சொல்லுவார்.
திருச்சி கேட்டு பருகென்ன பத்தி சொல்லுவா. திருச்சி பிச்சி பின்னாடி வாங்கி பாடுங்க.
டிக்கெட்டு பருகென்ன பத்தி சொல்லுவார். திருச்சி
ஏங்க திருச்சின்னு சொல்றேன், கிறுக்கின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
கிறுக்கி விஜயா
இப்பதான் அதுல இருந்து நான் மீண்டு இருக்கேன், தெளிவா இருக்கேன். திருச்சி விஜின்னு பாடுங்க.
திருட்டு விஜி.
டிக்கெட்டு பருகென்ன பத்தி சொல்லுவார்.
போகிறீங்க
என்னத்த அடி என்னத்த
அத
நீ காட்ட மாட்டே.
அது செத்து போச்சு. காட்டாமலே போட்டுக்கிட்டு காட்டாமலே வச்சுக்கிட்டு ஆட்டாமலே. மாமா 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 கட்டிக்கார மாமா, மிருதங்க மாமா, ஆல்ரவுண்டு மாமா, தாளம் வாசிக்கிறவரு ஒன்னா நம்பர் அண்ணன். கட்டுவாம சருக்குன்னு உண்மையாலுமே என் உடன் பிறவா சகோதரன்.
ஏங்க உண்மையிலுமே அவரு தான் உங்களுக்கு மாமா. எப்படி இவர் வந்து உங்களுக்கு அண்ணன், நீங்க தங்கச்சி.
ஏ ஒன்னா நம்பர் மாமா.
இல்லைங்க, இவர்
நாளைக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்கறது யாரு?
அவர்தான்.
அப்ப யார் இது புரோக்கரு?
அப்ப மாமாவா? உண்மையாலுமே மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
சிட்டு போய் வெண்ணிரு தாய் வட்ட விட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து
என்னத்தோட
என்ன தொட தொடன்னு
என்னால முடிஞ்சது ஏதோ ஒரு பத்து டிக்கெட் வீட்டுக்கு கிளம்பி போகட்டுமே.
விஜய் பக்கத்துல தான் தொட்டு பார்க்கணும்.
இத தொட்ட நீ கெட்ட சிட்டு போலி வெண்ணிரு தாய் வட்ட விட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தட்டலாமா, தாலி கட்டு முன்ன கை மேல படலாமா,
மாமா மாமா ஏமா ஏமா ஏமா.
சிக்கமா பண்ண மட்டும் நெஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள பஞ்சு இல்ல.
ஏமா என்ன சொல்றாரு, நீ கோவப்படல?
ஊருக்காரங்க கேட்டாங்களா உங்ககிட்ட?
நேத்து வந்து பஞ்சு இருந்துச்சு, உன்கிட்ட இப்ப பஞ்சு இல்ல, ஒரிஜினல் அது.
ஏ தர்மண்ணே இருக்கேன்னு பாக்குற, இது ஒரிஜினல் டூப்ளிகேட்னு பெட்டிக்காருக்கு எப்படி தெரியும்?
விஜய்
இவர் குருவன்
தெரியல, எனக்கு சந்தேகமா இருக்கு. பாரு, செக் பண்ணணும் உன்னைய.
எல்லாம் அண்ணன் எரும மாடு கை வீண
அண்ணன் அண்ணன் செக் பண்றாம்ல.
செக் பண்றா. உங்கள் பாட்டில் பிழை இருக்கிறது, பாட்டு அப்படி வராது.
அப்புறம்
நீங்க நல்ல பெட்டிக்காரு, காரைக்குடியில ஒன்னா நம்பர் பொறுக்கி. என்ன பொம்பளை பொறுக்கியா?
ஏய்
இல்லைங்க, பொறுக்கி எடுத்த தங்கம். ஏன் கோவப்படுறீங்க?
நான் பொம்பளை பொறிக்குதான் டார்லிங்.
இப்ப இந்த இந்த பேர் இப்பதான் வாங்கிட்டு இருக்கீங்க. ஆமா, புதுக்கோட்டையில புதுக்கோட்டையில மூணு பேர் இருக்காங்க இந்த பேர் வாங்க. இங்க நம்பர் ஒன் நீங்க.
உண்மையிலே நானும் கேள்விப்பட்டேன்.
வச்சுக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமே.
இன்னைக்கு நாடக அமைப்பாளர் யாருப்பா? முத்து சிற்பி. என் செல்லம். தம்பி எல்லாம் கிடையாது, நான் தம்பின்லாம் கூப்பிட மாட்டேன். நான் அப்படிதான் நினைப்பேன். ஆனா என்னை அத்தாச்சின்னு தான் கூப்பிடுவாப்ல. எந்த முறையில கூப்பிடுறாப்புன்னு தெரியாது. அதனால முத்துச்சிற்பியை வாழ்த்தி நாம பாடியே ஆகணுங்க. தினம் தினம் யாராரையே வாழ்த்தி பாடுறோம் கர்மம். அதனால உண்மையான அன்புக்குரிய ஆளு முத்துச்சிற்பியை பாத்தி பாடணும். இங்க பாடுற பாட்டு முத்துச்சிற்பி காதுல போய் கேட்கணும். போட்டுடு சொல்ற முத்துச்சிற்பி கேட்கட்டும். எங்க முதல் ஆளி தங்க முதல் ஆளி பிள்ளை மனம் வெள்ள மனம் கொண்ட முதல் ஆளி
முதலாளி முதலாளி பிள்ளை மனம் பிள்ளை குணம் கொண்ட முதலாளி.
உங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகம்தான், எங்களுக்கெல்லாம் அவர் தங்க பிள்ளைதான். எங்க முதல் ஆளி தங்க முதல் ஆளி பிள்ளை மனம் வெள்ள மனம் கொண்ட முதல் ஆளி முத்துச்சிற்பி வாழ்க. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக உன் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கு வந்து விட்டா சிங்கம். நல்லதே செய்வேன், உள்ளதே சொல்வேன், தந்தானா தானா தன தந்தானா தானா, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவேன் என்னால். வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். ஏன்னா இன்னைக்கு என்னோட நான் கொஞ்சம் சுருக்கலான்னு இருக்கேன்.
ஏமா நல்லா குரு குரு நல்லா விறுவிறுப்பா குடுமா.
என்ன சுருக்குவோமா? இல்ல வந்திருக்கிற பப்புன்னு ஏதோ பெரிய பப்புன்னு சொல்லிக்கிட்டாங்க.
நம்ம பெரிய பொண்ணு சின்ன கலைவாணர்.
ஏப்பா கலைமூர்த்தி, பெரிய பப்புனா யூடியூப்ல எடுத்துட்டு இருக்கியா? போடுவியா?
என்ன போடுவியா? அவனை போய் சின்ன பையனை போய் போட சொல்ற.
அவன் அவனுக்கு எனக்கு என்ன உறவு தெரியுமா? என்ன எங்க ரெண்டு பேருக்கு என்ன உறவுவா?
என்னம்மா உருவு?
எங்க ரெண்டு பேருக்கு அக்கா தம்பிங்கிற உறவுங்க. போடுவியான்னு கேட்டேன்னா இன்னைக்கு இப்ப எடுத்தது நாளைக்கு டெலிகாஸ்ட்.
மொட்டை மொட்டையா சொல்லாத. இதை
சுப தங்கராஜன் அவர்களுக்கும் அன்பு தம்பி கலைமூர்த்தி அவர்களுக்கும் நன்றி அப்படிங்கிற வணக்கம். தன்ராஜ் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பேசுறதை மட்டும் நீ தெளிவா போடுற. நாளைக்கு சேனல்ல வந்து தன்ராஜ் அண்டடாயர் கழுண்டு விழுகணும்,
போட்டிருந்தா தானே இவ்வளவு.
போடணும்னு தான் நினைக்கிறேன். Hello hello, அது முன்னதாக தன்ராஜ் சந்திப்பதற்கு இவ்வளவு பெண்கள் கூட்டம் இருக்கீங்களே, யாராவது ஒருத்தர் பப்புனை எந்திரிச்சு கேள்வி கேட்டீங்களா?
ஏன் என்ன கேட்க சொல்ற?
கேட்கணும் இல்ல, மக்கள்லாம் கேட்காம இருக்கனால தான் இந்த மாதிரி பப்புனுங்க தலை தெறிக்க ஆடுறது. தன்ராஜை ஏன் பெண்கள் கேள்வி கேட்கலன்னு கேட்டனே, யாராச்சும் எந்திரிச்சு பதில் சொன்னாங்களா?
சொல்ல சொல்லுவாப்பா உன் வாழ.
பெண்கள் கூட்டம் நிறைய இருக்கிறீங்க. ஒரு தன்ராஜி ஒரு பப்புன்னு ஒரு மணி நேரம் பொழந்து கட்டுனாப்புல, சின்ன கலைவாணரு வெங்காய கலைவாணரு சிந்திக்க வைக்கிற வெங்காயம் முகரில வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு தேய்க்க.
அம்மா சிரிக்க வைக்கிற, சிந்திக்க வைப்பா.
ராஜபாட்டு ஸ்ரீபாட்டு நாரதர் பக்கம் மேல மைக் செட்டு முதற்கொண்டு உன் வாயில தெளிவா வருது. டான்ஸ் விஜி எக்ஸ்பிரஸ் முடிஞ்சு போச்சு. நோட்டீஸ்ல தானே இப்ப போட்டிருக்கீங்க, அப்படிதான் போட்டிருக்கீங்க.
அப்படிதான் போட்டுருக்க.
நீ என்ன வாசிக்கிற தன்ராஜ்? அந்த பிள்ளை இதை பார்த்துக்கிட்டு ஒரு குண்டம் சோறு திம்பங்கிற, நீ வேற அதுல போட்டு தின்னுங்கிற. உன் முகர கட்ட
குழம்பு சோறு போடாத, தயிர் சோறு போட்டு சாப்பிட்டு
ஆளுங்களை பாரு, இதை பார்த்துக்கிட்டு தின்னுனா எனக்கு என்ன புருஷனா தன்ராஜ்?
சூப்பரா இருக்கு சாப்பிட்டோம்னா.
மரியாதையை கெடுத்து போடுவேன். ஒழுக்கமான முறையில வந்து தொழில் பண்ணிட்டாப்புலன்னா இல்ல பெட்டி மிருதங்க ஆல்ரவுண்டர் நொறுக்கிடுவேன் இன்னைக்கு.
இந்தம்மா, ஒரு ஆம்பளைய மரியாதையா பேசு
நீங்க ஒரு ஆள் என் பக்கம் இருக்கீங்க.
விஜய், ஒரு ஆம்பளைய மரியாதையா பேசு முதல்ல.
நான் மரியாதை குறைவாதான் பேசுவேன். தன்ராஜ் இந்த மேடையில என்கிட்ட கால்ல விழுந்து ஒரு மணி நேரம் வண்டியிடணும்.
ஒரு மணி நேரமா? ஒரு மணி நேரமா?
சரி வேண்டாம், முடியாத ஆளு, ஒரு அரை மணி நேரம் வண்டியிடு.
அரை மணி நேரமா?
அதுவும் முடியாதா? அப்ப எதுவுமே முடியலன்னா பேக்க தூக்கிட்டு கொல்லங்குடிக்கு போய் தொலை.
ஓஹோ,
இந்த மாதிரி டான்ஸ் எனக்கு சந்திக்க பயமா இருக்கு, எனக்கு பேச பயம், எனக்கு ஆட பயம், எனக்கு பாட பயம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்க தூக்கிட்டு போ முத்துச்சு போயிட்டு நான் பேசிக்கிறேன்.
அப்புறம் யாரு பாப்பு நான் நடிக்கிறது?
ஊர்ல யாராவது ஒருத்தர் வந்தா வாங்க பப்புன்னு வந்தாலும் போட்டு.
இன்னைக்கு வேற போட சொல்லுவோம்.
ஆமா, அப்படின்னால தன்ராஜ் அவர்களை சந்திப்பதற்கு முன்பதாக கூட்டத்தை கிளப்புறேன்னு சொன்னேன்ல,
போட்டதெல்லாம் போதும்பா. அம்மா கிளப்புறது கிளப்புற கூட்டத்தல்லம்மா, எங்களுக்கு சேர்த்து கிளப்பிடு.
பெண்கள் கூட்டம்லாம் அப்படியே இருப்பாங்க. ஏன்னா என்னுடைய பெண்கள் இனத்து மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆண்களை மட்டும் இப்ப கிளப்புறேன் பாரு. அது இந்த மாடியில இருக்கிற குரூப்புக்கு இப்ப கிளம்பியே ஆகணும்.
அம்மா எங்களையுமா எங்களையுமா எங்களையுமா
தென்னங்கீட்டு பூ காற்றும் என்ன பண்ணுதோ, தென்னங்கீட்டு பூ காற்றும் என்ன பண்ணுதோ, இது புரிஞ்சுக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா, கட்டி போட்டது புரிஞ்சுக்கணும், கொள்ள பக்கம் ஒதுக்கிட தெரிஞ்சுக்கணும்.
அம்மாடி அதிசய சொர்க்கமடி கொலக்காய்
ஏய், ஏய், அட கொலாய் இல்லையா நிலாய்
ஐயோ நிலக்காயுது நேரம் நல்ல நேரம்.
அத்தி நெஞ்சில் பாயுது காமன் விடும் நாணம்.
தண்ணீர் கேக்கு தேவை கண்டேன் தாகம் தணிந்ததா?
அத்தாட்டிது நான் தந்தேன் நாட்டு குறைஞ்சதா?
தண்ணீர் கேட்கும்
கை தட்டி அனுப்பி விட்டாங்க. என்னடா நிலா காயுதுக்கு சாமி வருது,
அவரு கோலாக்கா இது.
அவருக்கு செக்ஸ் சாமி வந்துருச்சு.
இந்த பாட்டுக்கு அதிகமான வருது.
திரும்பி அந்த பாட்டை பாடினாதான் நிக்க மாட்டேன்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ,
பருவ நாடக தொல்லையோ
பார்த்த ஞாபகம் இல்லையோ,
ஐயோ ஏ பாடு நிறுத்துமா, மண்டை கிட்ட உடஞ்சிட போய். இந்த பாட்டுக்கு இப்படிலாம் ஆடலாமா?
வாங்கி பாடுங்கள் கொஞ்சமோ கிளம்பிருச்சு.
மறந்தது
பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடகம் தொல்லையோ.
அந்த நீ
இது
அந்த
கரையோரம் விழி நின்றிருந்தாயத்தில் ஈரம். நான் பாடி வந்தேன் ஒரு காலம், நாம் பழகி வந்தோம் சில காலம். பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் கொள்ளையோ. கொஞ்சம் திப்பூர் போட்டிருங்க அவருக்கு. அங்கு சென்றது மறந்தாய் உறவை, இங்கு வந்தது புதிய பறவை. சென்றது மறந்தாய் உறவை, இங்கு வந்தது புதிய பறவை. இந்த ஜென்மத்திலும் ஒரு தடவை நாம் சந்திப்போம் அந்த இரவை. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் கொள்ளையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ. மறந்ததே இந்த உறவு, பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் கொள்ளையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ. மறந்ததே இந்த நேற்று நிலா காயுதுக்கு சாமி வந்த ஒரே மனுஷன் இவர்தாயா.